அன்பான பார்வையாளர்களே, இன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு மிக அதிசயகரமானதும் மர்மமானதுமான தகவலை வழங்கப் போகிறோம். இந்த தகவல் காகமும் அதன் கூடும் தொடர்புடையது. காகம் என்பது ஒரு அதிசயகரமானதும் மர்மமானதுமான பறவை என்று கூறப்படுகிறது. நமது சாஸ்திரங்களிலும் பழமையான நம்பிக்கைகளிலும் காகத்தை பற்றிய எண்ணற்ற கதைகள் மற்றும் ரகசியங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. காகத்தின் கூடு ஒரு சாதாரண கூடு மட்டுமல்ல, அதற்குள் பல ஆழமான ரகசியங்கள் மறைந்துள்ளன. யாராவது ஒருவருக்கு காகக்கூடின் உண்மையான ரகசியம் கிட்டினால் அவருடைய அதிர்ஷ்டம் மாறிவிடும். அவர் திடீரென்று பணக்காரராகவும் மாறிவிடுவார் என்று நம்பப்படுகிறது. சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது, காகம் எந்த மரத்தில் கூடு அமைத்து முட்டைகள் இடுகிறதோ அந்த மரத்தில் ஆழமான எதிர்மறை ஆற்றல்கள் செயல்படும். அந்த ஆற்றல் மிகவும் சக்தி வாய்ந்தது. சில வருடங்களிலேயே அந்த மரம் வாடி உலர்ந்து விடுகிறது. அதிகபட்சம் ஆறு ஆண்டுகளுக்குள் அந்த மரம் தனது உயிர் சக்தியை இழந்து முற்றிலும் அழிந்து விடுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு நமக்கு ஒரு ஆழமான பாடத்தை கொடுக்கிறது. காகக்கூடின் ஆற்றல் மற்றும் அதன் தாக்கம் மரங்களுக்கு மட்டுமல்ல, நமது சுற்றுப்புறத்தில் உள்ள ஆற்றல்கள் எவ்வளவு ஆழமாக நமது வாழ்க்கையை பாதிக்கக்கூடும் என்பதையும் இது நமக்கு உணர்த்துகிறது. காகம் தனது மர்மமான இயல்பினால் பண்டைய காலத்திலிருந்தே விவாதப் பொருளாக இருந்து வருகிறது. சில சமயங்களில் அது நல்லதை, சில சமயங்களில் கெட்டதை குறிக்கிறது என்று கருதப்படுகிறது. பல நம்பிக்கைகளின்படி காகத்தின் நடத்தை எதிர்காலத்தில் நிகழவிருக்கும் சம்பவங்களை முன்னரே தெரிவிக்கும் ஒரு அறிகுறியாகவும் இருக்கிறது. ஆகையால் காகம் மற்றும் அதன் கூடுடன் தொடர்புடைய இந்த கதை ஒரு அதிசயமாக மட்டும் அல்லாமல் வாழ்க்கையின் ஆழத்தோடு தொடர்புடைய ஒரு செய்தியையும் தருகிறது. ஒவ்வொரு இயற்கை நிகழ்வின் பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் மற்றும் மறைந்திருக்கும் ரகசியம் இருக்கும் என்பதை இது நமக்கு கற்றுத் தருகிறது. அன்பான பார்வையாளர்களே, அறிவு எப்போதும் முழுமையானதாக இருக்க வேண்டும். பாதி அறிவு சில நேரங்களில் தீங்கு விளைவிக்கக்கூடும். எனவே இத்தகைய கதைகளையும் நம்பிக்கைகளையும் முழுமையாக புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. பல நேரங்களில் மக்கள் ஒரு தகவலை நடுவில் விட்டுவிடுகிறார்கள். அவர்களுக்கு பாதி அறிவு மட்டுமே கிடைக்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், பாதி அறிவு எப்போதும் ஆபத்தானது. அதனால்தான் இன்று நாங்கள் உங்களுக்கு முழுமையான தகவலை தரப்போகிறோம். நீங்கள் ஒவ்வொரு அம்சத்தையும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இன்றைய தலைப்பு காகக்கூடுடன் தொடர்புடைய அதிசயம். சாஸ்திரங்களிலும் நம்பிக்கைகளிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, காகத்தின் கூடில் ஒரு அதிசயகரமானதும் மர்மமானதுமான பொருள் இருக்கிறது. அது ஒரு சாதாரண பொருள் அல்ல, ஆனால் தலைமுறை தலைமுறையாக செல்லக்கூடிய ஒரு பொக்கிஷம். அந்த அதிர்ஷ்டசாலிகள் யாருக்கு காகக்கூடிலிருந்து அந்த பொருள் கிடைத்ததோ அவர்கள் சாதாரணமானவர்களிலிருந்து ஒரு இரவில் அசாதாரணமானவர்களாக மாறிவிட்டார்கள். அவர்கள் பெரிய செல்வந்தர்களாகவும் ரேஸ்களாகவும் ஆனார்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த பொருள் என்ன? நம்பிக்கையின்படி அது ஒரு சிறப்பு மரத்துண்டு. பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரிந்தாலும் அந்த மரத்துண்டின் உள்ளே எண்ணற்ற அதிசயங்கள் அடங்கியுள்ளன. அதை பெறும் மனிதன் தன் அதிர்ஷ்டத்தைத் தானே எழுதிக் கொள்ள முடியும். யாராவது ஒருவருக்கு அந்த மரத்துண்டு கிடைத்தால் அவருடைய வாழ்க்கையில் உள்ள துயரங்களும் வறுமையும் என்றும் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. அது அவருக்கு மட்டுமல்ல, வருங்கால சந்ததிகளுக்கும் பயன் தரும். அந்த பொக்கிஷம் ஒருபோதும் தீராது. அது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து செல்லும். இவ்வளவு சக்தி வாய்ந்ததும் அதிசயகரமானதுமான அந்த பொருள் அதிர்ஷ்டசாலிகளுக்கே மட்டுமே கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அன்பான பார்வையாளர்களே, இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தையும் கற்றுத் தருகிறது. இயற்கையும் அதன் ரகசியங்களும் முடிவற்றவை. முழு மனதாலும் பக்தியுடனும் தேடுபவர்களே உண்மையான அறிவை பெறுகிறார்கள். மேலும் சொல்லப்பட்டது போல, பாதி அறிவு எப்போதும் ஆபத்தானது. ஆனால் முழுமையான அறிவு வாழ்க்கையை மாற்றக்கூடியது. காகமும் அதன் கூடும் தொடர்புடைய ஒரு தனித்துவமானதும் மர்மமானதுமான நம்பிக்கை உள்ளது. அதை கேட்கும்போது எவ்வளவு அதிசயமாக இருக்கிறதோ அவ்வளவு மர்மமாகவும் இருக்கிறது. சொல்லப்படுவதாவது, காகம் எந்த மரத்தில் கூடு அமைத்து அதில் முட்டைகள் இடுகிறதோ அந்த கூடிற்குள் அது ஒரு அதிசயமான மூலிகையை கொண்டு வருகிறது. அந்த மூலிகை சிதாவர் மரக்கட்டை என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு சாதாரண மரத்துண்டு அல்ல, மாறாக அதிசய சக்திகளால் நிரம்பிய ஒன்று. இந்த மரத்துண்டை பெறுவதற்கான ஒரு சிறப்பு முறை சொல்லப்பட்டுள்ளது. எப்போதாவது உங்களுக்கு காகக்கூடு கிடைத்தால் அதை நேரடியாக உங்களிடம் வைத்துக் கொள்ளாமல் ஓடிக்கொண்டிருக்கும் நீரின் அருகே செல்ல வேண்டும். உதாரணமாக ஒரு நதி, ஓர் அருவி அல்லது ஒரு கால்வாய். அங்கே சென்ற பிறகு கூடில் உள்ள ஒவ்வொரு குச்சியையும் மெதுவாக நீரில் போட வேண்டும். அவை நீரின் ஓட்டத்துடன் பாய்ந்து செல்லும். ஆனால் அந்த கூடில் இருக்கும் சிதாவர் மரக்கட்டை நீரில் விழும்போதுதான் அதிசயம் ஆரம்பமாகும். சொல்லப்படுவதாவது, அந்த மரக்கட்டை நீரின் சாதாரண ஓட்டத்துடன் செல்லாது. மாறாக அது எதிர் திசையில் நகரத் தொடங்கும். நீர் எந்த திசையில் பாய்ந்தாலும் அது அதற்கு முற்றிலும் எதிர் திசையில் மிதக்கும். அதன் இயக்கம் நீரில் சரியும் ஒரு பாம்பைப் போல இருக்கும். இந்தக் காட்சி முதன் முதலில் பார்ப்பவர்களுக்கு அதிசயமாகவும் சில சமயங்களில் பயமளிப்பதாகவும் இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. அந்த மரக்கட்டை நீரில் எதிர் திசையில் வேகமாக நகரும் தருணத்தில் துணிவுடன் சென்று அதை பிடிக்க வேண்டும். நீரிலிருந்து எடுத்து வந்த பிறகு அது மீண்டும் ஒரு சாதாரண மரத்துண்டைப் போலவே தோன்றும். ஆனால் அதன் உள்ளேயுள்ள சக்திகள் சாதாரணமல்ல. அந்த மரக்கட்டை யாருக்கு கிடைக்கிறதோ அவருடைய அதிர்ஷ்டம் தானாகவே மாறிவிடும் என்று கூறப்படுகிறது.
அவருடைய வாழ்க்கையிலிருந்து வறுமை, துயரம் மற்றும் சிரமங்கள் என்றும் அகன்றுவிடும். அது ஒருவருக்கே மட்டுமல்ல, அவரது வருங்கால சந்ததிகளின் வாழ்வையும் செம்மைப்படுத்தும். அன்பான பார்வையாளர்களே, இந்த கதை ஒரு மர்மம் மற்றும் அதிசயம் மட்டுமல்ல, மாறாக இயற்கையின் உள்ளே அற்புதமான சக்திகள் மறைந்து கிடக்கின்றன என்பதையும் இது நமக்கு உணர்த்துகிறது. அந்த அறிவு நம்மை ஒரு சாதாரண வாழ. நீங்கள் சிதாவர் மரக்கட்டையை பெற்ற பின் அதை ஒரு சிறப்பு முறையில் பயன்படுத்த வேண்டும். முதலில் இந்த மரக்கட்டைக்கு தூபம் காட்டி தியானம் செய்ய வேண்டும். அதன் பிறகு ஸ்ரீ சனீஸ்வரரின் பீஜ மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் சிதாவர் மரக்கட்டை சித்தமாகிவிடும். நம்பிக்கையின்படி இந்த மரக்கட்டை சித்தமாகி அதை வீட்டில் வைத்தால் உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாது. எப்போதும் உங்கள் வாழ்க்கையில் வளமும் சுபீட்சமும் நிலைத்திருக்கும். மேலும் சனீஸ்வரரின் அளவற்ற அருள் உங்கள் குடும்பத்தின் மீது பொழிகிறது. சொல்லப்படுவதாவது, பல மந்திரவாதிகள் கூட இந்த மரக்கட்டையை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் இதை நீரில் மட்டுமே அதிசயமாக காட்டுகிறார்கள். ஆனால் அவர்கள் இதை சித்தமாக்குவதில்லை. சித்தமாக்கிய பின்தான் இந்த மரக்கட்டையின் உண்மையான சக்தி வெளிப்படும். இப்போது இன்னொரு முறையும் பண்டைய சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. அது கூட அதே அளவு மர்மமானதும் அதிசயகரமானதும். அது என்னவென்றால், காகம் முட்டை இடுவதற்குப் பின் உணவு தேடிச் செல்லும் நேரத்தில் நீங்கள் அந்த முட்டைகளை எடுக்க வேண்டும். பின்னர் அந்த முட்டைகளை நாம் உருளைக்கிழங்கு வேக வைப்பது போலவே வேக வைக்க வேண்டும். முட்டைகள் வெந்த பின் அவற்றை மீண்டும் அதே கூடில் வைத்துவிட வேண்டும். இப்போது அதிசயத்தை பாருங்கள், அந்த முட்டைகளிலிருந்து இனி காகக் குஞ்சுகள் பிறக்காது. காகம் இதைக் கண்டு தனது முட்டைகளில் உயிர் ஊற்றுவதற்காக ஒரு அதிசயமான பொருளைக் கொண்டு வரும். அந்தப் பொருள் வேறு ஒன்றல்ல, பாரசபட்டரம், பாரஸ் கல் பிலாசோஃபர்ஸ் ஸ்டோன் ஆகும். காகம் அந்த பாரசபட்டரத்தை கூடில் வைத்து தனது முட்டைகளில் உயிர் வரச் செய்கிறது. அதன் பிள்ளைகள் பாதுகாப்பாக பிறக்கும்படி அது செய்கிறது. குஞ்சுகள் வெளிவந்து பறக்கும் அளவுக்கு வளர்ந்த பின் காகம் அந்த பாரசபட்டரத்தை அங்கேயே விட்டுவிட்டு சென்றுவிடும். அப்போதுதான் மனிதன் அதை எடுக்க முடியும். அன்பான பார்வையாளர்களே, இந்த கதை வெறும் மர்மமும் அதிசயமும் அல்ல, மாறாக இயற்கையின் உள்ளே இவ்வளவு அதிசயமான சக்திகள் மறைந்து இருக்கின்றன என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. அந்த சக்திகளை சரியான முறையில் அறிந்து கொண்டால் அது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றக்கூடியதாகும். அதே சமயம் அதன் மர்மமான பொக்கிஷம் கூடில் சிதறிவிடுகிறது. நம்பிக்கையின்படி அந்த கூடில் பாரசக்கல் இருக்கிறது.
சாஸ்திரங்களில் பாரசக் கல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை இரும்பு தொடும்போது அந்த இரும்பு தங்கமாக மாறும். இதுவே இந்த கல்லை மிகவும் அதிசயகரமாகவும் அரியதாகவும் மாற்றியுள்ளது. பல பழமையான நூல்களில் காகக்கூடில் பாரசக்கல் கிடைக்கும் என்பதை குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிர்ஷ்டசாலிகள் யாருக்கு இது கிடைத்தோ அவர்களின் வாழ்க்கையில் செல்வம் மற்றும் வளம் எப்போதும் நிலைத்திருந்தது. ஆனால் இதில் ஒரு முக்கிய கவனிப்பு உள்ளது. காகம் தனது கூடு அருகே இருக்கும்போது அதற்கிடையே செல்ல வேண்டாம். ஏனென்றால் காகம் மிகவும் எச்சரிக்கையுடனும் தாக்குதல் செய்யக்கூடிய தன்மையுடனும் உள்ளது. அது உங்களை தனது கூடு அருகே கண்டால் அது தாக்கமாற்றும். ஆகவே காகம் தன்னுடைய கூடிலிருந்து விலகி சென்ற பின் மட்டுமே கூடு அருகே செல்ல வேண்டும். இந்த முறையின்படி காகத்தின் முட்டைகளை வேக வைத்து கூடில் மீண்டும் வைக்கும்போது காகம் தனது முட்டைகளில் உயிர் ஊட்ட பாரசக் கல் கொண்டு வருகிறது. குஞ்சுகள் பிறந்து பறக்கும்போது அந்த கல் அங்கேவே நின்றுவிடுகிறது. இதேபோல் சிதாவர் மரக்கட்டை கூட கூடிலிருந்து பெறக்கூடியது. அன்பான பார்வையாளர்களே, இந்த பட்சங்கள் அனைத்தும் வெறும் மர்மமான கதைகள் அல்ல. அவை நமது சாஸ்திரங்களிலும் மரபுகளிலும் ஆழமாக குறிப்பிடப்பட்ட நம்பிக்கைகளாகும். இதனால் நமக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. இயற்கை மற்றும் அதன் ரகசியங்களில் எவ்வளவு பல சக்திகள் மறைந்துள்ளன என்பதை அறிந்து கொள்ளலாம்.